எதுக்கு வந்தோன்னு தெரியாமையே சமையல்காரனாவே மாறிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அரண்மனை படத்தில் சந்தானம் ஒரு டைலாக் வந்து பேசுவார். அது யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, தற்குறி தோல்வி கழகம் என்று சமூக ஊடகங்களால் விமர்சிக்கப்படக்கூடிய விஜய்க்கு பொருந்தும். விஜய் எதற்காக கட்சி ஆரம்பித்தோம், எதை நோக்கி கட்சி ஆரம்பித்தோம் என்கிற ஒரு தெளிவில்லாமல் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரு பெரும் திராவிட கட்சிகளும் விஜயை பெருசாக வந்து கண்டுக்கிறது கிடையாது. ஏதோ ஒருத்தர் அவரும் ஏதோ ஒரு ஓரமாக இருந்துட்டு போட்டோமே அப்படிங்கிற மாதிரி தான் விட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் தவெக எதற்காக ஆரம்பிக்கப்பட்டதோ, யாரால் ஆரம்பிக்கப்பட்டதோ அவங்க டென்ஷனாக ஆரம்பிச்சிருக்காங்க. நாங்கள் எதுக்காக உன்னை கட்சி ஆரம்பிக்க சொன்னோம், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேள்வி கேட்க தொடங்கி இருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்க போனால் தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய தருதலையான அண்ணாமலைக்கும் தற்குறிகளான தாவேக்காவினருக்கும் ஒரு பெரிய மோதல் வெடித்திருக்கிறது. இதோட பின்னணியை தான் இன்னைக்கு நியூஸ் ரோஸ்டா பார்க்க போறோம். Welcome to news roast. Tamilaga Vetri Kazhagam அப்படின்னு கட்சியுடைய பெயரை அறிவித்து விட்ட பிறகும் கூட விஜய் நேரடி அரசியலுக்கு வராமலேயே கடந்த ஓராண்டா பார்த்தீங்கன்னா யாராவது அரசியல் தலைவர்களுக்கோ சினிமா பிரபலங்களுக்கோ பிறந்த நாள்னா பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுவார், யாராவது தவறி போயிட்டா ஆழ்ந்த வருத்தங்கள் சொல்லுவார். இப்படியாகத்தான் அவர் அரசியல் செய்து கொண்டிருந்தார். அந்த கட்சியுடைய முதல் மாநில மாநாடு சமீபத்தில் வந்து நடந்தது. அதற்கு பிறகுதான் விஜய் பெயரில் அவ்வப்போது அறிக்கை வர தொடங்கி இருக்கிறது. விஜயுடைய கட்சி ஏன் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1972 எம்ஜிஆரால் ஏன் அதிமுக தொடங்கப்பட்டது என்கிற அதே கேள்விக்கான விடைதான் கிடைக்கும். அதாவது திமுகவுக்கு பெருகி வரக்கூடிய செல்வாக்கை சீர்குலைக்கும் விதமாகத்தான் இந்த கட்சிகளே வந்து ஆரம்பிக்கப்பட்டன. வருமான வரித்துறை 1972 அதிமுகவை ஆரம்பித்தது என்றால் இப்போது இடி எனப்படும் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கு. விஜய் மாஸ்டர் படத்துடைய ஷூட்டிங்கில் இருந்தபோது ஐடி ரெய்டெல்லாம் அவங்களுக்கு வந்து அடித்தாங்க. அதற்கு பிறகு விஜயுடைய படங்களுக்கு நிறைய வணிக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. எந்த மாதிரினா விஜயுடைய படங்களுடைய கணக்கு வழக்கெல்லாம் சரியா இல்லைன்னா ஐடி வரும், இடி வரும் அப்படின்னு தொடர்ச்சியாக பயமுறுத்த ஆரம்பித்தார்கள். ஒரு காலகட்டத்தில் விஜய்க்கும் நடிப்பும் போர் அடிச்சு போச்சு, பணமும் வந்து போர் அடிச்சு போச்சு. என்ன பண்ணலாம், நாம பேசாமல் சிஎம் ஆயிடலாமா அப்படின்னு முடிவெடுத்த போது அவருக்கு டெல்லியிலேருந்து கிரீன் சிக்னல் கிடைத்தது. நீ ஒரு கட்சியை ஆரம்பி, அந்த கட்சியை மூலமாக மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவை எதிர்த்து கராரா அரசியல் பண்ணு, அவ்வப்போது எங்களையும் லேசு பாசா திட்டுற மாதிரி ஆக்ஷன் பண்ணு, உனக்கு தான் ஆக்ஷன் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது, நீ 1992 சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறிய அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஐடியா கொடுத்து ஒரு கட்சியை ஆரம்பித்தாங்க. தமிழ்நாடு வெற்றி கழகம் கிடையாது, RN Ravi சொல்கிற மாதிரி தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு பேர் வைக்கிறதுல தொடங்கி எல்லாத்துலேயுமே டெல்லியுடைய குறுக்கீடு இருந்தது. டெல்லியுடைய குறுக்கீடுனா ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜகவின் சங்கிகளுடைய குறுக்கீடு இருந்தது. அந்த ஒரு புரோகிராமாக தான் சங்கிகளுடைய ஆபரேஷன் திராவிடாவுடைய ஒரு புரோகிராமாக தான் விஜயுடைய கட்சி இங்கு நடைபெற்று வருகிறது. ஆந்திராவில் எப்படி பவன் கல்யாண ஒரு ஆளுமையாக உருவாக்கி இன்னைக்கு அவரை துணை முதல்வராக உட்கார வைத்திருக்கிறார்களோ அது போன்ற ஒரு நிலைப்பாட்டை தான் தமிழ்நாட்டில் விஜயை வச்சு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்லி சங்கிகள் முடிவெடுத்திருந்தார்கள். இதனால விஜய் என்ன பண்ண ஆரம்பிச்சார்னா, எப்பயாவது அவருக்கு போர் அடிக்கும் போதெல்லாம் ஷூட்டிங் பிரேக்கில் திமுக அரசாங்கத்தை திட்டி ஒரு அறிக்கை விடுறது. அந்த அறிக்கையில் அப்படி லேசுபாசா சேர்த்துக்கிட்டு ஒன்றிய அரசையும் கண்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்த்துக்க வேண்டியது. இப்போது தவெகவினருடைய முழு நேர வேலையாகவே இதுதான் மாறிடுச்சு. தலைவரே தற்குறியாக தான் இருக்கிறாரு, நாம மட்டும் சிந்திச்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு தவெக தொண்டர்கள் கருதுகிறார்கள். சமூக வலைதளங்களில் அவர்கள் பேசக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது அவர்களும் மிகச்சிறந்த ஒரு தற்குறிகளாகத்தான் உருவாகி வருகிறார்கள். நாம் தமிழர் கட்சிக்கு போட்டியினராக அவங்க வந்து இப்போது அவர்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இப்போ தமிழ்நாடு அரசாங்கத்துடைய பட்ஜெட் வந்த அன்னைக்கு இந்த தற்குறிகள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு கிளப் ஹவுஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ட்விட்டரில் இருக்கக்கூடிய ஒரு துணை ஊடகம் அது, அதில் வந்து பேசலாம். அதில் பேசும்போது என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பட்ஜெட்டில் விவசாயிகளுக்கு எந்த அறிவிப்புமே வரலையே, நம்ம தலைவர் அதை தான் கேட்குறாரு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. விஜய் ஒரு தற்குறி, விஜய் என்ன வேண்டுமானாலும் பேசலாம். அட்லீஸ்ட் விஜய் கட்சியில் இருக்கிறவங்க நாமளாவது 4 பேப்பரை படிச்சுட்டு சிந்திக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் விஜய் என்ன சொல்கிறாப்லையோ அதையே வந்து திரும்ப திரும்ப இவர்கள் வந்து சமூக வலைதளங்களில் வாதிட ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையில் தமிழ்நாடு அரசு திமுக அரசு அமைந்த பிறகு 2021 விவசாயத்துக்கு தனி பட்ஜெட் போட்டுக்கிட்டு இருக்கு. அது கூட தெரியாம முதல்ல வந்த வரவு செலவு அறிக்கையில் விவசாயத்துக்கு எந்த திட்டமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு பெரிய குறையாக சுட்டி காட்ட ஆரம்பித்தார்கள். அதே மாதிரி அந்த கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ராஜ்மோகன் வந்து விஜயை விட பெரிய ஒரு தற்குறி. தற்குறிகளிலே உலகில் சிறந்த தற்குறி யாருன்னு கேட்டால் ராஜ்மோகனை சொல்லலாம். அந்த ராஜ்மோகன் என்ன பேசுகிறான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு தனி சட்டம் கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், அதை பற்றி எந்த அறிவிப்புமே பட்ஜெட்டில் வரல.
நான் பெரிதும் எதிர்பார்த்தது இந்த முறையாவது இந்த ஆணவ படுகொலையை தடுக்கக்கூடிய ஒரு சிறப்பு சட்டம் வந்துவிடும் என்று எதிர்பார்த்தேன்.
அது போலவே அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. இது போன்ற வன்கொடுமைகள், பெண் வன்கொடுமைகள்லாம் நடக்காமல் இருப்பதற்காக வேறு ஏதாவது சில திட்டங்களை தீட்டுவார்கள், அந்த திட்டங்கள் குறித்த அறிவிப்பு வரும் அப்படின்னு பார்த்தோம். அது எதுவுமே பட்ஜெட்டில் இல்லை
இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவியினுடைய வழக்கு சார்ந்து ஏதாவது ஒண்ணு, இந்த பெண்கள் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு சார்ந்து ஏதாவது ஒரு கொள்கை முடிவு ஏதாவது வந்ததா? எதுவுமே இல்லையே, எங்கே?
அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்கலாம். இவன் பேசுறதெல்லாம் பார்த்துட்டு நிறைய தற்குறிகள் கைத்தட்டி விசிலடிச்சு எப்படி விஜய் படத்துக்கு தியேட்டரில் வரவேற்பு கொடுப்பார்களோ அது போல கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு காமெடியாக இருக்கிறது. நடக்கிறது பட்ஜெட் கூட்டத்தொடர், வரவு செலவு அறிக்கை, அதுக்கும் அரசாங்கம் கொள்கை முடிவுகளாக எடுக்கக்கூடிய சில புதிய சட்டங்கள், திட்டங்கள், இதுக்கெல்லாம் வந்து வேறுபாடு தெரியாதவங்க எல்லாம் கட்சி ஆரம்பித்து நடத்திக்கிட்டு இருக்கிறானுங்க. அந்த கட்சியில் பெரிய பொறுப்புகளில் போய் உக்காந்துக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏன்னா தலைமை எப்படி தற்குறியோ அது போல தான் அந்த கட்சியுடைய நிர்வாகிகளும் தற்குறிகள் இருக்கிறார்கள், தொண்டர்களும் தற்குறிகளாக இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எதற்காக இந்த கட்சியை ஆரம்பித்தோம் அப்படிங்கிறத விஜய் மறந்துட்டு இப்போது அவர் 50-50ன்னு பிரிச்சுக்கிட்டு மாநில அரசாங்கத்தை திட்ட வேண்டிய விஷயங்கள்ல மத்திய அரசாங்கத்தையும் ஒன்றிய அரசாங்கத்தையும் சேர்த்து திட்டுறது, ஒன்றிய அரசாங்கத்தை திட்ட வேண்டிய விஷயங்கள்ல கூடவே மாநில அரசாங்கத்தையும் சேர்த்து திட்ட வேண்டியது. இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்னொரு ஒரு கிளிஷே இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எதை ஒன்று பேசினாலும் ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நடத்தும் நாடகம். இதை தவிர்த்துட்டு அந்த ஆளுக்கு வந்து வேற எதுவுமே யாருமே எழுதி கொடுக்கறது இல்லை. எழுதி கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நிர்மல் குமாருங்கிற ஒரு தற்குறி, BJP யில இருந்த சங்கி, BJP யில இருந்து அடிச்சு துரத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அதிமுகவுக்கு ஓடி போன சங்கி, அதிமுகவில் மரியாதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு இப்போ தவெகவுக்கு வந்திருக்கிறான். ஒரு சங்கியை கட்சியில முக்கிய பொறுப்புல வச்சுக்கிட்டு விஜயால என்ன பெர்ஃபார்ம் பண்ண முடியும்? அந்த பெர்ஃபார்மன்ஸை தான் விஜய் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. இது நாள் வரைக்கும் விஜயை யாரும் சீரியஸா எடுத்துக்கல. ஆனா விஜய்க்கு படி அளக்கக்கூடிய முதலாளிகளான பாஜகவினர் டென்ஷன் ஆகி இருக்கிறாங்க. ஏண்டா மாநில அரசாங்கத்தை டிஸ்டர்ப் பண்ண சொல்லி உன்னை கட்சியை ஆரம்பிச்சா நீ என்ன எங்களையே நோண்டிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காப்ல. தருதலையான அண்ணாமலையை தற்குறிகளை காரி துப்பி நேத்து வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல அண்ணாமலை என்ன சொல்றாப்லனா, தமிழக வெற்றி கழக கட்சியினர் பள்ளி மாணவர்கள் போல அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள், நீங்களாம் ஸ்கூல் பசங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தருதலை சொல்றக்கூடிய லெவலுக்கு தான் தற்குறிகள் கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
டிவிகே முதல்ல வர சொல்லுங்கண்ணே. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க டிவிகே.
முதல்ல நீ களத்துக்கு வா, சினிமா ஷூட்டிங்ல இருந்துக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் செய்பவர் தானே நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து கேட்டிருக்கிறார். விஜய் நடிகைகளின் இடுப்பை கிள்ளிக்கொண்டு அரசியல் செய்கிறார் அப்படிங்கிற ஒரு காட்டமான விமர்சனத்தை அண்ணாமலை வச்சிருக்கிறார். தற்கொலைகள் இதுக்கு பதிலாக என்ன விமர்சனத்தை வைக்கிறாங்கன்னா, அண்ணாமலை ஆபாச வீடியோக்கள் எடுப்பவர், அவர் கேடி ராகவனுடைய ஆபாச வீடியோ எடுத்து இணையத்தில் போட்டவர், அவர் எல்லாரையும் வந்து ஆபாச வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டுகிறவர் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலைகள் பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனக்கும் பேச தெரியும், தவெக எல்லையை மீறக்கூடாது, சும்மா புஸ்ஸி குஸ்ஸின்னு வீட்டில் அமர்ந்துக்கிட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி அறிக்கை விடக்கூடாது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாப்ல. நமக்கு இப்போதான் விவரமே புரிஞ்சுது ஏன் வந்து அண்ணாமலை இந்த அளவுக்கு டென்ஷனாக இருக்காப்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று டாஸ்மாக் ஊழல்னு சொல்லிட்டு ஒரு காமெடி போராட்டத்தை பாஜகவினர் நடத்தியிருக்கிறாங்க. அந்த போராட்டம் வந்து பொதுமக்கள் மத்தியில் ரொம்ப ஒரு நகைச்சுவை காட்சியாக சிரிப்பொலி சேனல் பார்க்குற மாதிரி, ஆதியா சேனல் பார்க்குற மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் நிகழ்ச்சியாக பார்க்கப்பட்டது. அந்த என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கூடுதல் சுவையை சேர்த்தவர் எச் ராஜா அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த போராட்டத்தை தான் புஸ்ஸி இருக்கிற லட்சணத்துக்கு புஸ்ஸி வந்து கிண்டல் அடிச்சு ஒரு அறிக்கையை விட்டுருக்காப்ல. புஸ்ஸி வந்து வழக்கம் போல அதில் தற்கொலைத்தனமாக இது வந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு நாடகம் அப்படின்னு விஜய் எப்பவும் பாடிட்டு இருக்கிற அதே பல்லவியை பாட்டாப்ல. விஜயை பார்த்தாயே டென்ஷன் ஆகிற அண்ணாமலை போயும் போயும் புஸ்ஸி கூட இதை மாதிரி பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு தான் இப்படி நேற்று பேசியிருக்காப்ல. என்ன தெரியும் அவங்களுக்கு, நான் என்ன விஜய் மாதிரி உட்காந்துக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அறிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கேனா, நான் களத்தில் நிற்கிறேன் அப்படின்னு ஆடு அண்ணாமலை சொல்லியிருக்காப்ல. விஜய் 50 வயசுல அரசியலுக்கு வராரு, 30 வயசுல எங்க போனாரு அப்படின்னு சொல்லி கேட்டுருக்காப்ல. 30 வயசுல அவர் திரிஷாவுடன் திருப்பாச்சியில நடிச்சுக்கிட்டு இருந்தாரு அப்படிங்கிற ஒரு விவரம் அண்ணாமலைக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு நமக்கு தெரியவில்லை. அந்த 30 வயசுல அண்ணாமலை என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகால போலீஸ் அதிகாரியாக இருந்தார். போலீஸ் அதிகாரியாக கன்னடர்கள் மத்தியில நான் ப்ரௌடு கன்னடிகா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு. அங்க விஜய் போலீஸா நடிப்பார்ல படங்கள்ல, அதே பாணியில விஜய மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு தெரியல விஜய் வருவார்ல அந்த மாதிரி நின்றுக்கிட்டு ரோட்ல நின்றுட்டு ஹெல்மெட் இல்லாமல் வர்றவன், ட்ரிங்க் அண்ட் டிரைவில் வர்றவன் அவனுங்களெல்லாம் பிடிச்சிட்டு ஒரு எஸ்பி ரேங்கில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரி சில்லறை கேஸுகளை எல்லாம் பிடிச்சி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் ஆடு அண்ணாமலையும் இருந்தார். விஜய் நாடகம் நடிக்காதே, களத்துக்கு வா, உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்கு ரகசிய உடன்படிக்கை போட்டு வச்சிருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை விஜயை பார்த்து சொல்றாப்ல. அண்ணாமலை என்ன சொல்றாப்லனா, விஜய் திமுகவின் பி டீம் அப்படின்னு இந்த அறிக்கையில வந்து சொல்லியிருக்காப்ல. உண்மை என்னன்னா, பாஜகவுடைய பி டீமாக தான் விஜய் களமிறக்கப்பட்டிருக்கிறார். இது amitshah வுக்கு தெரியும், இது பிஎல் சந்தோஷ்க்கு தெரியும். ஒருவேளை அவர்கள் அண்ணாமலையிடம் சொல்லலையோ என்னவோ நமக்கு தெரியல. விஜய் திரைப்படத்தில் புகைப்பிடித்து விட்டு குடித்து விட்டு டாஸ்மாக் பற்றி பேச என்ன உரிமை இருக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காரு. விஜய் சினிமாவில் சிகரெட் குடிக்கிறாரு, தண்ணி அடிக்கிறாரு. மாஸ்டர் படத்தில் அவருடைய கேரக்டரே வந்து ஃபுல்லாக தண்ணி அடிச்சுட்டு எப்பவும் மட்டையாகி கிடக்கிற கேரக்டர் தான். அப்படிப்பட்ட விஜய்க்கு டாஸ்மாக் பற்றி பேசுறதுக்கு என்ன யோகியதைன்னு ஆடு அண்ணாமலை கேட்குறாப்புல. ஆடு மாடு மேய்க்க போறேன்னு சொல்லிட்டு ஐபிஎஸ் வேலையை எழுதி கொடுத்துட்டு வந்த தருதலை பைய, அதை கேட்கறதுக்கு உனக்கு என்னடா யோகியதை அப்படின்னு திருப்பி கேட்குற அளவுக்கு தற்குறிகளுக்கு தெரவுசு பத்தலை அப்படின்னு தான் நாம நினைக்க வேண்டியிருக்கிறது. விஜயோட கேரக்டர் என்ன? ஒரு நாள் குல்லா போட்டுட்டு சிறுபான்மையினர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு இஃப்தார் வைத்துட்டா எல்லாம் சரியாயிடுமா? சின்ன பசங்க மாதிரி பாஜக கிட்ட வந்து சண்டை போடுற வேலையை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி இருக்கிறாப்ல அண்ணாமலை. இதற்காக தாவேக்காவிலிருந்து பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் யாருமே இதுவரை பதிலடி கொடுக்கவில்லை. காரணம், தலைவரோட மூடு என்னன்னு தெரியல. ஏன்னா தலைவர் பாஜக கிட்ட காசு வாங்கிட்டு தான் கட்சி நடத்துறாரு, பாஜக ஃபைனான்சியர்கள் தான் அந்த கட்சியை நடத்துறாங்க. அப்படி இருக்கும்போது அண்ணாமலை என்கிற ஒரு தருதலை பேசிட்டான் அப்படிங்கிறதுனால தற்கொலைகள் நாம அவசரப்பட்டு பதில் கொடுத்துடக்கூடாது அப்படின்னு அமைதியாக இருக்கிறார்கள். இருந்தாலும் கூட தாவேக்காவுடைய நிர்வாகிகளுக்கும் அந்த கட்சியில் அடிமட்ட தொண்டர்களாக ட்விட்டர்ல களமாடி கொண்டிருக்கக்கூடிய தற்குறிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருக்கிறது. இந்த தற்குறிகள் வழக்கம் போல அஜித் படம் வரும்போதெல்லாம் அஜித்தை திட்டா மாதிரி அண்ணாமலையை திட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பதிலுக்கு அண்ணாமலையுடைய வார் ரூம் வெறிநாய்கள் தாவேகாவினர் மீது பாய்ந்து கடித்து குதற தொடங்கி இருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியல்ல பெருசா திருப்பங்கள் எதுவும் இல்லாம ஒரு சுவாரஸ்யமான காட்சிகள் இல்லாம அப்படியே ஸ்மூத்தா போயிட்டு இருக்குதே அப்படின்னு பார்த்தோம். அந்த குறையை போக்குவதற்காக இப்போது தருதலைகளும் தற்குறிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாஞ்சி அடிச்சு கட்டி புரண்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வேடிக்கையாக இருக்கிறது, வினோதமாக இருக்கிறது, காமெடியாகவும் இருக்கிறது. பார்த்து ரசிப்போம். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.